Om Sairam, Jai Sairam. Presence of mind, சமயோசித புத்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இது நமக்கு வரணும். எங்கேயாவது ஒரு சிக்கல்ல மாட்டின்னு இருக்கிறாங்க ஒரு ஆள், அல்லது நம்மளே மாட்டின்றோம், அவங்களுக்கு வந்து அந்த சிக்கல்லேருந்து மீட்டு எடுக்கிறதுக்கு, மீண்டும் சரியான முறையில் அவங்க லைஃப்பை லீடு பண்ணுறதுக்கு, தைரியமாக வாழ்கிறதுக்கு, மனசை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல மந்திரம் இருக்குது. அதை வச்சு தான் நானே வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க, அதை உடனே சட்டுன்னு முடிவெடுக்கணும். சட்டுன்னு முடிவெடுத்தால் தான் அதுக்கான தீர்வு கிடைக்கும். அந்த சிக்கல்லேருந்து அவங்க வெளியே வருவாங்க, நிம்மதியாக இருப்பாங்க, நிம்மதியாக வாழ்வாங்க. அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய நல்ல மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம முதல்லயே இந்த உலகத்துல வாழ்றதுக்கு எப்படி சமயோசித புத்தி தேவைப்படும் பொழுது அதை வந்து இது அம்பாளுடைய மந்திரம். எப்படி அப்பாவுடைய மந்திரமோ அதே மாதிரி அம்பாளுடைய மந்திரமும் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை வந்து என்ன செய்யணும்னா, ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை ஒரு போட்டு வச்சுக்கணும், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து ஸ்படித்தம் பண்ணி வச்சுக்கணும். நம்ம மனசுல வந்து நல்ல மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு நம்ம போகும்போதே இன்னொருத்தருக்காக நம்ம உதவ போகிறோம், இல்லை நமக்கே நம்மளே சிக்கலில் மாட்டிக்கிட்டோம், நம்ம குடும்பத்தார் யாராவது ஒரு வண்டியில் அடிபட்டு இருக்காங்க, அல்லது வந்து ஒரு சண்டையில் மாட்டிக்கிட்டாங்க, ஒரு பிரச்சனையில் இருக்கிறாங்க, அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை மீட்டு எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம போகும்போதே ஆந்தவே போகும்போதே இதை சொல்லிகிட்டே போகணும். சொல்லிகிட்டே போனோம்னா அந்த சிக்கல்லேருந்து மீட்டு எடுக்கிறதுக்கு நமக்கோ அல்லது நண்பர்களுக்கோ நம்ம குடும்பத்தினருக்கோ உதவி அது செய்யும். அந்த மந்திரம் உதவி செய்யும். இதை போகும்போது மட்டுமல்ல, ஏற்கனவே போட்டு நூற்றி எட்டு முறை நாற்பத்தி எட்டு நாட்கள் காலையில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணும்பொழுது இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை, அதே மாதிரி தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு செஞ்சுக்கிட்டு வரணும். இது ஆண் செய்யலாம், பெண்ணு செய்யலாம், சின்ன பிள்ளைங்க செய்யலாம், வயசானவங்க செய்யலாம், யார் வேணால் செய்யலாம். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை சொல்லணும். சொல்லிட்டு வந்தால் மனப்பாடம் ஆகிடும். அதன் பிறகு நம்ம யாருக்கோ நமக்கு சிக்கலோ அல்லது வேறு யாருக்கு சிக்கலோ அந்த சிக்கல்லேருந்து நம்ம வந்து மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு காரியத்தில் ஈடுபடுறோம் அல்லது சொல்கிறோம், ஒரு ஐடியா சொல்கிறோம். அந்த நேரத்தில் அவங்களுக்காக சொல்லும் பொழுது, சொல்கிறதுக்கு முன்னாடி ஆந்தவே போகும்பொழுது இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே போனோம்னாக்கா அவங்கள அந்த சிக்கல்லேருந்து மீட்டெடுக்கலாம், நாம் மீண்டு வரலாம். இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். யா தேவி யா தேவி சர்வ பூதேஷு யா தேவி சர்வ பூதேஷு புத்தி ரூபனே புத்தி ரூபனே சம்ஸ்திதா சம்ஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமஹ.
இந்த நமஸ்தஸ்மைங்கிறது மூணு தடவை சொல்லணும். என்ன, மறுபடியும் நான் இந்த மந்திரத்தை சொல்கிறேன். யா தேவி சர்வ பூதேஷு புத்தி ரூபனே சம்ஸ்திதா நமஸ்தஸ்மை நமஸ்தஸ்மை நமஸ்தஸ்மை. இது மூணு தடவை சொல்லணும். நமோ நமக, இது ஒரு தடவை சொல்லணும். சரியா? இப்போ முழுசாக நான் படிச்சு நான் காமிக்கிறேன். ஒரு தடவை தான் சொல்லணும். இந்த இந்த மாதிரி சொல்கிறது, யா தேவி சர்வ பூதேஷு புத்தி ரூபனே சம்ஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. இதை வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வரலாம். நாற்பத்தெட்டு நாள் இல்லை, அதுக்கு மேலேயும் சொல்லலாம். அது உருப்போட போட போட அதனுடைய சக்தி, அதனுடைய வைப்ரேஷன் அதிகமாக மாறிடும். அதிகமாக மாறினா நமக்கு வந்து அது அந்த சக்தி நமக்கு கிடைக்கும். அம்பாள் நம்முடைய மனசில், நம்மளுடைய இதயத்தில் குடிகொண்டிருப்பா. அதுக்கு பிறகு என்ன, இந்த பக்கம் அம் ஐயா, இந்த பக்கம் அம்மா, ரெண்டு பேரையும் வச்சுட்டு நம்ம லைஃப் நல்லா லீடு பண்ணலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்களும் இதை சொல்லுங்க. இந்த சம்சாரம் என்கின்ற இந்த வாழ்க்கையை, இந்த லௌகீக வாழ்க்கையை வெல்லுங்க. ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.